இப்போ அடுத்தது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா கௌலவ கரணம் மற்றும் வந்து saguni karnam, இது ரெண்டையும் நம்ம வந்து சேர்த்தி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா சேர்த்தணும், கண்டிப்பாக சேர்த்தி தான் ஆகணும். எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கௌலவ கரணத்துக்கு உண்டான கரணநாதன் வந்து சனி பகவான், அதே போல் சகுனி கரணத்துக்கு உண்டான கரணநாதன் வந்து சனி பகவான். மற்றபடி கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குது. இப்போ கௌலவத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா விலங்கு வந்து பன்றின்னு எடுக்கலாம், அதே போல் சகுனிக்கு வந்து காகம்னு எடுக்கலாம். அதே உங்களுக்கு வந்து கௌலவத்திற்கு வந்து ஸ்ரீமுஷ்ணத்தில் இருக்கக்கூடிய போராக பெருமாள்னு சொல்லலாம். உங்களுக்கு வந்து சகுனிகரணத்திற்கு திருநள்ளாறு சனி பகவான்னு வந்து எடுத்துக்கலாம் நம்ம. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். ஆனால் ரெண்டு பேருக்கும் கரணநாதன் என்பது சனி பகவான் தான். இப்போ கரணநாதன் சனி பகவானாக வருவதால் இந்த சனி அவயோகியாக வரக்கூடிய நாமயோகங்கள் சோபனம், ஹர்ஷனம், சுபம், இந்த 3 நாமயோகத்தில் நீங்கள் வந்து பிறந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடுமையான பாதிப்புகள் என்பது வந்து உருவாகும். இந்த வழிபாடுகளை நீங்கள் எடுக்கவே கூடாது. இப்போ பண்டிகை நான் போய் உணவு போடுறேன், காகத்துக்கு வந்து உணவு வைக்கிறேன், ஸ்ரீமுஷ்ணம் போகிறேன், திருநள்ளாறு போகிறேன், கரணத்தை ஆக்டிவேட் பண்ணேன், இப்படிலாம் பண்ணீங்க அப்படின்னா கடுமையான பாதிப்புகள் தான் உருவாகும். அதனால் வந்து நீங்கள் அந்த மாதிரி வேலைகள்லாம் பார்க்காதீங்க. நீங்கள் அதுக்கு மாற்று வழி நிறைய இருக்குது. இறைவன் ஒரு கதவை அடைத்தால் ஒரு கதவை வந்து திறந்து வச்சுருப்பான். இப்போ வந்து கரணம் வந்து பிளாக் ஆயிடுச்சு அப்படின்னா ஐயோ வாழ்க்கை போயிடுச்சு அப்படின்லாம் துடிக்க தேவையில்லை. அதுக்கு மாற்று வழிகள் என்பது நித்திய நாமயோகம்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா யோகின்னு இருக்காங்க, உபயோகின்னு இருக்காங்க. இதில் எவ்வளோ பேத்துக்கு தெரியும்னு நினைக்கிறீங்க? அந்த உபயோகத்தினுடைய சூட்சமங்கள்லாம் என்னன்னு தெரியுங்களா? அந்த உபயோகத்தெல்லாம் வந்து தொட்டோம்னா கரணத்தை விட பயங்கரமாக நம்ம வந்து அடிச்சு தள்ளிட்டு போயிட்டே இருக்கலாம் வாழ்க்கையில் டெவலப் ஆகிறது. ஸோ அதனால் என்னென்னா வழிமுறைகள் இருக்குது, பயப்பட தேவையில்லை. கரெக்டாக? இப்போ அடுத்தது வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கௌலவம் அல்லது சகுனி கரணத்தில் நீங்கள் பிறந்திருந்தால், பிறந்து சோபனம் ஹர்ஷனம் சுபம் நாமயோகத்தில் பிறக்காமல் இருந்தால், மேலும் அந்த கரணத்தை வந்து எப்படி எப்படிலாம் இயக்கலாம், ஆக்டிவேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம் நம்ம. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்க, நீங்கள் எப்பொழுதுமே உங்கள் கையில் வந்து ஒரு குடை இருக்கணுங்க. ஒரு குடை என்பது இருக்கணும். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு குடை இருந்தால் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கருப்பு குடை இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது நீங்கள் மலை பிரதேசங்கள், கேரளா அந்த மாதிரிலாம் போயிட்டீங்க அப்படின்னா குடை இல்லாமல் வெளியிலே போக மாட்டாங்க. அது லென்த்தியாக இருக்கட்டும், மடித்து வைக்கிற சின்ன குடைகளாக இருக்கட்டும், குடை இல்லாமல் வந்து வெளியிலே போக மாட்டாங்க. அது யாருக்கு பொருந்தும் அப்படின்னா, ஆனால் வெயிலே அடிக்கணுங்க. முதல்ல நீங்கள் வந்து கௌள கரணத்தில் பிறந்திருக்கீங்களா, சகுனி கரணத்தில் பிறந்திருக்கீங்களா, குடை இல்லாமல் வந்து தயவுசெய்து வந்து வெளியில் போகாதீங்க. அந்த குடை உங்களுக்கு வந்து இருக்கிற வரையும் மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அது அற்புதமான காரிய வெற்றி அது வந்து கொடுத்துட்டே இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கால் பண்ணி சொல்லுங்கள், நான் வந்து ஒத்துக்கிறேன் நான். கரெக்டாக? இப்போ அடுத்தது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து என்னென்னா வாழ்க்கையில் எப்பொழுதுமே வந்து சைக்கிளுடன் ஒரு தொடர்பு வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஆக்சுவலாக வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சைக்கிள் வந்து ஓட்டணும் நீங்கள், சரிங்களா? சைக்கிள் முடிஞ்சாலும் வந்து ஓட்டணும். அப்படி இல்லைன்னா வந்து பேர குழந்தைகள் அந்த மாதிரி யாரையாவது வந்து ஓட்ட சொல்லி நம்ம வந்து கம்பெனி கொடுக்கலாம். எப்போ சைக்கிளோடு வந்து ஒரு தொடர்பு என்பது நிச்சயம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுடைய கரணம் வந்து சூப்பராக வந்து இயங்கும்னு சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வேப்ப மரம். ஸோ வேப்ப மரத்திற்கும் இந்த கௌலவம் மற்றும் சகுனி கரணத்திற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு. ஸோ வேப்ப மரத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா தண்ணி ஊற்றி தொட்டு கும்பிடலாம், வேப்ப கொழுந்தை வந்து சாப்பிடலாம், வேப்ப பழத்தை வந்து சாப்பிடலாம், வேப்ப இலைகளை எடுத்து நீங்கள் பணம் வைக்கிற இடங்களில் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ ஏதோ ஒரு வகையில் வந்து வேப்ப மரத்தினுடைய தொடர்புகளை வந்து உருவாக்கிக்கணும். ஏன் வேப்ப மரத்துக்கு கீழே போய் உட்காரலாமே, ஒரு மணி நேரம் உட்காந்து எழுந்திரிக்கலாமே, அந்த சுவாசத்தை வந்து நம்ம வந்து சுவாசித்தோம் அப்படின்னா கூட மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட் நமக்கு. கரெக்டாக? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா புளிய மரம். ஸோ புளிய மரத்துடன் ஒரு தொடர்பு என்பது நமக்கு வந்து இருக்கணும். ஸோ புளிய மரத்துக்கு கீழே போயிட்டு சில மணி நேரங்கள் வந்து உட்காந்துருக்கிறது, புளியங்காய் புளியம்பழத்தை வந்து சாப்பிட்றது, புளியால் சமைக்கப்பட்ட உணவுகளை வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து எடுத்துக்கிறது, புளி ரசம், புளிச்சாதம், ஏதோ ஒரு வகையில் புளிக்குழம்பு, ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க, குறிப்பாக வந்து புளியில் வந்து பார்த்திங்கன்னா குடம்புளி எடுங்க. குடம்புளி எடுத்தீங்க அப்படின்னா கௌலவகரணம் சகுனிகரணம் என்பது அற்புதமாக நமக்கு வந்து இயங்கும். கரெக்டாக? அது வந்து ரெகுலராக வந்து பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க அரச மரம். அரச மரத்திற்கும் ஒரு கௌலவகரணம் சகுனிகரணத்திற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு. இப்போ அரச மரத்தை வந்து நம்ம அரச மரம் கீழே போய் உட்கார்றது, அரச மர இலைகளை வந்து நம்ம பணம் வைக்கிற இடங்களில் வந்து பயன்படுத்துறது. குறிப்பாக வந்து பார்த்திங்க அப்படின்னா விடிய காலையில் வந்து அரச மரத்துக்கு கீழே போயிட்டு ஒரு அரை மணி நேரம் உட்காந்து அல்லது வந்து ஒரு 27 சுற்று சுற்றிட்டு வாங்க, மிகப்பெரிய அற்புதமான ஒரு சேஞ்சஸ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மலர்ந்த தாமரை. குறிப்பாக வந்து மலர்ந்த, அதாவது தாமரை வந்து முக்கா இருக்கும், இன்னொன்று பார்த்திங்கன்னா மலர்ந்து இருக்கும். அந்த மலர்ந்த தாமரையை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற பூவையோ அல்லது அதனுடைய அந்த மாதிரி ஒரு உருவப்படத்தையோ ஒரு ஏதாவது ஒரு வகையில் வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தும் போது உங்களுக்கு என்னாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கரணம் வந்து அற்புதமாக வந்து இயங்கும்னு சொல்லலாம். அதே போல் கட்டி தங்கம் என்பது கட்டி தங்கத்திற்கும் கௌலவ கரணத்திற்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு வந்து உண்டு. குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த புதையல் இருக்குது புதையல் இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வந்து நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்க வருவாங்க, எங்கள் இடத்துல புதையல் இருக்கா, எங்களுக்கு ஏதோ இருக்கிற மாதிரி தெரியுது அப்படிலாம் வந்து கேட்பாங்க. ஆக்சுவலாக புதையலுக்கும் எந்த கிரகத்துக்கும் வந்து தொடர்பு இருக்குது அப்படின்னு வந்து பார்க்கும்போது எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக வந்து ஜோதிடர்கள், ஜோதிட ஆசிரியர்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாந்திரிக லைனில் இருக்கவங்க எல்லோரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓ அது வந்து தங்கம் என்பது குரு தானே, அப்போ குரு நல்லா இருந்தால் வந்து புதையல் இருக்கும் அப்படின்ட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ அந்த ஜாதகத்தில் வந்து அவங்க ஜாதகத்தை வாங்கி அல்லது பிரசன்னம் போட்டு குரு பகவான் நல்லா இருக்காரா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. ஆக்சுவலாக வந்து புதையலுக்கும் தங்கத்துக்கும் தொடர்பு இருக்குது. ஏன்னா தங்கம் தான் வந்து அங்கே வந்து புதையலாக இருக்குது, அல்லது வேறு எதாவது இருக்கலாம். ஆனால் வந்து ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, நமக்கு வந்து என்னென்னா புதையலை வந்து நம்ம வந்து எடுக்கணும், நம்ம இடத்துல இருக்குது அப்படின்னாக்கா முதல்ல வந்து அதை எடுக்கிறோம், அல்லது நீங்கள் வச்சுக்கிறீங்க, கவர்மெண்ட்டை ஒப்படைக்கிறீங்க, அதெல்லாம் வந்து உங்களுடைய நேர்மையை வந்து பொறுத்தது. ஆக்சுவலாக வந்து சட்டம் என்ன சொல்லுதுன்னா கவர்மெண்ட்டை ஒப்படைக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லுது. ஆனால் இருக்கா இல்லையா அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் வந்து சனி பகவான் வந்து நல்லா இருக்கணும். முதல்ல சனி பகவான் நல்லா இருந்தால்தான் உங்கள் இடத்துல வந்து புதையல் இருப்பதற்கு உண்டான ஒரு வாய்ப்பே வந்து உண்டு. ஏன்னா அந்த மண்ணுக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரம் எல்லாமே வந்து சனி பகவானுக்கு உண்டானது. குறிப்பாக வந்து கட்டித்தங்கங்கள் எல்லாமே வந்து சனி பகவானுடைய கண்ட்ரோலில் தான் வந்து இருக்குது. சரிங்களா? அதனால் வந்து என்னென்னா கட்டி தங்கங்கள் வந்து வாங்கி நம்ம வந்து வச்சுருந்தா ஏன் நம்ம வந்து கரணத்தெல்லாம் தேடி வர போகிறோம், jothida ragasiyangal சேனல்லாம் தேடி வர போகிறோம், அது வேறு விஷயம். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த மாதிரி படங்களை வந்து வச்சுக்கலாம். நீங்கள் கட்டி தங்கங்கள் வந்து இருக்கிற மாதிரி ஒரு படத்தை வந்து நல்லா ஃப்ரேம் பண்ணி வச்சு உங்கள் கண்ணில் வந்து அடிக்கடி வந்து படுற மாதிரி, அல்லது உங்கள் வீட்டில் ஒரு ஸ்க்ரீன் போட்டிருக்கீங்க அந்த பிக்சர் இருக்க மாதிரி, அல்லது மொபைலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க உங்களுடைய ஸ்க்ரீன் சேவரில், லாக்கரில், அந்த மாதிரி ஏதோ ஒரு இடங்களில் வந்து கட்டி தங்கங்கள் வந்து உங்கள் கண்ணில் வந்து படுற மாதிரி வச்சுட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள்கிட்ட தங்க நகை சேர்க்கை வந்து அதிகமாயிரும். கரெக்டுங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நகைகளாக வாங்கி நீங்கள் வந்து பயன்படுத்துறதை விட முடிஞ்சளவு வந்து காயினாக வாங்கி நீங்கள் வந்து அப்படியே சேர்த்திட்டு வாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு சேமிப்பை வந்து உருவாக்கும். கட்டித்தங்கம் அல்லது காயினை வந்து நீங்கள் வந்து வாங்கி வாங்கி வைக்க வைக்க என்ன ஆகும்னா அதை வந்து மிகப்பெரிய பல்காக வந்து மாறிட்டே வரும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கௌலவம் மற்றும் அதே போல் சகுனி கரணத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான ஒரு சூட்சுமம். அதை வந்து சரியாக வந்து பயன்படுத்திக்கோங்க. அதே போல் வேறு ஏதாவது வழிபாடுகள் வந்து எடுக்க முடியுமா அப்படின்னா இப்போ காமதேனு வழிபாடு எடுக்கலாம். காமதேனுடைய படத்தை வைத்து அல்லது வந்து அவங்களுடைய மந்திரங்களை சொல்லி நம்ம வந்து வழிபாடு பண்ணலாம். அல்லது டைரெக்டாக வந்து காமதேனுங்கிறது பசுமா, இப்போ வந்து காமதேனுடைய அம்சமாக நம்ம வந்து பசுமாடை வந்து பார்க்குறோம். ஸோ அதை வந்து குளிப்பாட்டி அதுக்கு வந்து உணவு கொடுத்து மாலையிட்டு அதுக்கு ஒரு பூஜை போட்டு அதை தொட்டு வணங்கலாம். அப்படி வணங்கினாலும் காமதேவன் வழிபாட்டுக்கு உண்டான நற்பலன்களை வந்து நம்மளால் அனுபவிக்க முடியும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா லட்சுமி நாராயணன் வழிபாட்டை வந்து எடுக்கலாம் நம்ம. குறிப்பாக அந்த கௌலவம் சகுனி கரணத்தில் பிறந்தவர்கள் லட்சுமி நாராயணன் வழிபாட்டை எடுக்கும்போது உங்களுடைய கரணம் வந்து பிரமாதமாக வந்து இயங்கும்.
கரெக்டுங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த லட்சுமி நாராயணனுக்கு உண்டான காயத்ரி மந்திரங்கள், மூல மந்திரம், பீஜ மந்திரம், அதே போல் காமதேனுக்கு உண்டான அஷ்டோத்திரம், சகசிரநாமம், இப்போ வந்து பார்த்திங்கன்னா பீஜ மந்திரம், காயத்ரி மந்திரம், மூல மந்திரம், தட்சிணாமூர்த்திக்கு உண்டான சகசிரநாம மந்திரங்கள், அஷ்டோத்திரங்கள். ஸோ இதையெல்லாம் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா பாராயணம் பண்ணலாம். சும்மா இருக்கிற நேரங்களில் வந்து படிக்கிறது, காலையில் எழுந்திரிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு அதை படிச்சுட்டு தான் வெளியில் போவேன் அப்படின்ற ஒரு பழக்கத்தை வந்து உருவாக்கிக்கிறது. அதெல்லாம் வந்து பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கரணத்துக்கு உண்டான பலன்களை நீங்கள் வந்து நிறைவாக வந்து அனுபவிக்க முடியும். அதே போல் உணவுகள் மூலமாக இந்த கரணங்களை வந்து நம்ம வந்து இயக்கிக்க முடியும். குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பனை மரத்துடன் தொடர்புடைய உணவுகள், பனவெல்லம், பனங்கருப்பட்டி, பதநீர், நுங்கு, பனங்கிழங்கு, அதே போல் கருப்பு திராட்சை, உங்களுக்கு வந்து என்ன பழைய சாதம், அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பசுமாட்டிலேருந்து வரக்கூடிய பால், அந்த பால்லேருந்து தயாரிக்கக்கூடிய ஒரிஜினலான பால் சார்ந்த உணவுகள், அதே போல் ஆப்பிள் பழம், புளி, தக்காளி. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்க அந்த சுவை தக்காளி நீங்கள் அதிகமாக போட்டீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து கௌளகரணமாக வந்து மாறும். கம்மியாக போட்டீங்க அப்படின்னாக்கா அது வந்து பவகரணமாக வந்து வேலை பார்க்கும். ஸோ அதிக அளவில் வந்து தக்காளி எடுத்துக்கிறீங்க, புளிப்பை வந்து அதிகப்படுத்திக்கிறீங்க, புளிப்பு சுவையுடைய உணவுகளை வந்து அதிகம் பயன்படுத்துறீங்க. ஒரு புளிப்பு மிட்டாய் சாப்பிட்டீங்கன்னா கூட பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய கௌளகரணம் சகுனிகரணம் என்பது அற்புதமாக வந்து இயங்கும். ஸோ இதெல்லாம் ஒரு பழக்கமாக வச்சுக்கணும். டெய்லியுமே வந்து அன்னன்னைக்கு வந்து ஒரு பழக்கமாக வந்து வச்சுக்கணும். அதே நேரத்தில் உங்களுக்கு தூக்க குறைபாடு இருந்தால், சிறுநீர் மலம் பிரிவதில் பாதிப்புகள் இருந்தால், இடுப்பில் வந்து பாதம் வரை உள்ள உறுப்புகளில் பாதிப்புகள் இருந்தால், நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தால் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. இதையெல்லாம் பயன்படுத்துனீங்க அப்படின்னா பிரச்சனைகள் வந்து அதிகமாயிரும். அப்போ வீடியோவை வந்து திரும்ப திரும்ப பாருங்கள். யார் பயன்படுத்தணும், யார் பயன்படுத்தக்கூடாது, எப்பொழுது பயன்படுத்தணும், அதையும் வந்து தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக இந்த கோவில்களுக்கெல்லாம் நீங்கள் வந்து போகும்போது கௌலவகரணம் அல்லது சகுனிகரணம், மேலும் அது இல்லாமல் விஷ்கம்பம், கண்டம், பரிகநாம யோகம் அல்லது நட்சத்திரங்கள் வந்து பூசம், அனுசம், உத்திரட்டாதி அந்த மாதிரிலாம் இருந்து போனீங்க அப்படின்னாக்க நன்மைகள் வந்து அதிகமாக நம்ம வந்து அனுபவிக்க முடியும். கரெக்டுங்களா? ரைட். இப்போ வந்து டோட்டலாக நம்ம வந்து ஒரு 5 கரணங்களுக்கு உண்டான சூட்சமங்களை வந்து பார்த்துருக்கோம். அதாவது பவகரணம் பார்த்தாச்சு, பாலவம் பார்த்தாச்சு, நாகவம் பார்த்தாச்சு, கௌலவகரணம் பார்த்தாச்சு, சகுனிகரணம் பார்த்தாச்சு. 5 கரணங்களுக்கு உண்டான விஷயங்களை வந்து பார்த்துருக்கோம். இன்னும் வந்து ஒரு 6 கரணங்களுக்கு உண்டான விஷயங்கள் வந்து இருக்குது. இப்போ அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ அடுத்த கரணம் வந்து தைத்துளை கரணம்.
தைத்துளை கரணங்களுக்கு உண்டான சூட்சுமம் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து இப்போ வந்து தெரிஞ்சுக்கொள்வோம். அதே போல் வருகின்ற இந்த ஜனவரி மாதம் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை முதல் கொண்டு நமது ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயம் சார்பாக திதி யோகம் கரணம் ஜோதிட முறையில் பலன்கள், பரிகாரங்கள், கால நிர்ணயங்கள், தசாபுத்தி பலன்கள், கோச்சாரத்தில் எந்த கிரகம் பலம், எந்த கிரகம் வந்து பலம் இல்லை, என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது, இப்படியெல்லாம் எப்படி கண்டுபிடிக்கணுன்ற ஒரு அற்புதமான ஜோதிட வகுப்பு நடைபெற உள்ளது. இதுக்குரிய கட்டணம் வந்து ரொம்ப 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 குறைவு, வெறும் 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 1200 ரூபாய். இதுக்கு நீங்கள் வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் இடத்துக்கு போயிட்டு வந்தீங்கன்னா அந்த 1200 ரூபா அப்படி காலி ஆயிடும் இல்லையா? 1200 ரூபாய்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 10 நாள் வகுப்பு நடக்குது. ஜூம் மீட்டில் இரவு 7 மணிலேருந்து உங்களுக்கு வந்து 8:30 மணி வரை 10 நாட்கள் வந்து தொடர்ந்து வகுப்பு நடக்குது. வகுப்பில் கலந்துக்கலாம். கலந்துக்க முடியல அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, வீடியோ வந்து வந்துடும் உங்களுக்கு. ஸோ வந்து கண்டிப்பாக எல்லாரும் வந்து கலந்துக்க வேண்டிய ஒரு வகுப்பு. நீங்கள் ஜோதிடராக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. ஏன் ஜோசியர் தான் இந்த சூட்சமெல்லாம் தெரிஞ்சுக்கணுமா? அப்படி கிடையாது. என்கிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிடத்துக்கே சம்பந்தமே இல்லாமல் ஜாதகம் பார்த்துக்க வந்த நபர்கள் தான் இன்றைக்கி 3000 பேர்த்த வந்து நான் வந்து இதெல்லாம் கற்றுக் கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து உருவாக்கியிருக்கேன். ஸோ அதனால் என்ன பண்ணுறீங்க அப்படின்னாக்க, உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும், சரிங்களா? இன்ட்ரெஸ்ட் இருந்தால் போதும், கண்டிப்பாக நீங்கள் வந்து கலந்துக்கோங்க. எல்லாமே வந்து பாடத்திட்டங்கள் எல்லாமே உங்களுக்கு புரிகிற மாதிரி தான் இருக்கும். அப்படியே வந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே வந்து புரிய ஆரம்பிச்சிடும். சரியா? முடிஞ்சளவு வந்து இந்த வாய்ப்பை வந்து சரியாக வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ அடுத்த கரணம் வந்து தைத்துளை கரணம். தைத்துளை கரணத்துக்கு உண்டான கரணநாதன் வந்து சுக்கிரன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதுக்குண்டான விலங்கு வந்து கழுதைங்கிறது தெரியும். தெய்வம் வந்து சேஷ்டாதேவி அப்படிங்கிறது தெரியும். இப்போ இதை யார் பயன்படுத்தலாம் யார் பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வி வரும்போது, நீங்கள் தைத்துளை கரணத்தில் பிறந்து திருதி வியதிபாதம் மகேந்திரம் இந்த 3 நாமயோகத்தில் பிறந்திருந்தால் கண்டிப்பாக அந்த கரணத்துக்கு உண்டான விஷயத்தை வந்து பயன்படுத்தாதீங்க. பயன்படுத்தினீங்க அப்படின்னா வண்டி வந்து ரிவேஸ் கியரில் போட்ட மாதிரி இன்னும் வந்து வாழ்க்கை வந்து அப்படியே பின்னோக்கி தான் போகும் ஒழிய எந்த வித டெவலப்பும் நிச்சயம் இருக்காது. அதனால் அந்த மாதிரி வேலையை வந்து பார்க்காதீங்க. அடுத்தது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு சுக்கிரன் சம்மந்தப்பட்ட காரக நோய்கள் இருந்தால், அதாவது சுகரில் பிரச்சனை இருக்குது, லோ சுகரோ ஹை சுகரோ. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செக்ஸுவல் சார்ந்த பாதிப்புகள் வந்து இருக்குது. முகத்தில் வந்து நிறைய வடுக்கள் பருக்கள் அந்த மாதிரிலாம் வந்து ஸ்கின் ப்ராப்ளம்லாம் வந்து இருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வயிறு சார்ந்த உபாதைகள் வந்து இருக்குது. இப்படியெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பாதிப்புகள் இருந்தால் நீங்கள் தைத்துளை கரணத்திலே பிறந்திருந்தாலும் கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பயன்படுத்தாதீங்க. இதை பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா இன்னும் வந்து நோய் வந்து அதிகமாகிட்டே போகும்.
அதிகமாகிட்டே போகும். கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி வந்து வேண்டாம். இப்போ அந்த மாதிரிலாம் எங்களுக்கு இல்லை, நாங்கள் தைத்துளை கரணத்தில் பிறந்திருக்கோம், திருதி வேதிபாதம் மகேந்திர நாம யோகத்தில் பிறக்கலை, எங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி நோய் நொடிகள் எதுவும் இல்லை, நாங்கள் இன்னும் லைஃப்பை வந்து இந்த கரணத்தை வந்து இயக்கி டெவலப் பண்ணிக்கிறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். சப்போஸ் நாங்கள் அந்த மாதிரி பாதிப்போடு பிறந்திருக்கோம், எங்களுக்கு மாற்று வழி என்ன அப்படின்னா உங்களுக்கு நாம யோகம்னு ஒன்று இருக்குது. நீங்கள் பிறந்த நாம யோகம் இருக்குது. மொத்தம் 27 நாம யோகங்கள் இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா விஷ்கம்பம் கண்டம் பரிகம்னு 3 நாம யோகம் இருக்குது. பிரீத்தி விருத்தி சிவம்னு ஒரு 3 நாம யோகம் இருக்குது. அதே போல் ஆயுஷ்மான் துருவம் சித்தம்னு சொல்லிட்டு ஒரு 3 நாம யோகம் இருக்குது. சௌபாகியம் வியாகாதம் சாத்தியம்னு சொல்லிட்டு ஒரு 3 நாம யோகம் இருக்குது. சோபனம் ஹர்சனம் சுபம்னு சொல்லிட்டு 3 இருக்குது. அதிகண்டம் வஜ்ரம் சுப்பிரம்னு சொல்லிட்டு ஒரு 3 இருக்குது. அது இல்லாமல் சுகர்மம் சித்தி பிராமியம் திருதி வியதிபாதம் மகேந்திரம் சூலம் வரியம் வைத்திருதி, இப்படி 27 நாமயோகங்கள் இருக்குது. உங்களுக்கு கரணம் கைவிட்டாலும் நாமயோகம் கண்டிப்பாக கை கொடுக்கக்கூடிய ஒரு நூலாக தான் இருக்கும். ஏன்னா நாமயோகம் வந்து ரெண்டாக பிரியும். நாமயோகம் வந்து எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, யோகின்னு ஒருத்தர் வருவார், உபயோகின்னு ஒருத்தர் வருவார். யோகி வந்து சப்போஸ் ஃபெயிலியர் இருந்தால் கூட உபயோகி வந்து கை கொடுப்பார். உபயோகி ஃபெயிலியராக இருந்தார் அப்படின்னா யோகி வந்து கண்டிப்பாக கை கொடுப்பார். இல்லைன்னா கரணம் கை கொடுக்கும். மொத்தம் வந்து நமக்கு அதனால் 3 ஆப்ஷன் இருக்குது. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா 9 நட்சத்திரங்கள் வந்து இதில் இருக்குது. 9 27 நட்சத்திரத்தில் 9 நட்சத்திரம் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யோக பலனை தரக்கூடிய நிலையில தான் இருப்பாங்க. அதில் ஏதாவது ஒரு கிரகம் உட்காந்து உங்களுக்கு யோக பலனை தந்துட்டுருக்கும். அது உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தான் நம்ம வந்து சப்போஸ் வந்து கரணமும் யோகமும் உபயோகமும் யோகமும் எல்லாமே கை கொடுக்கல அப்படின்ற ஒரு சூழல் வரும்போது நட்சத்திரம் வந்து நமக்கு வந்து கை கொடுக்கும். அது வந்து வீடியோவில் வந்து நம்ம வந்து இந்த அளவுக்கு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி மாறிடும். அது உங்களுடைய ஜாதகத்தை நம்ம வந்து ஒரு கன்சல்டிங் எடுக்கும்போது நம்ம வந்து தெளிவாக வந்து சொல்ல முடியும். கட்டணம் வந்து ரொம்ப கம்மி தான். ரொம்ப ரொம்ப ஒரு குறைவான கட்டணத்தில் தான் நம்ம வந்து மக்கள் சர்வீஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ விரும்புகிறவங்க வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு முழு நிறைவாக உங்களுடைய பலன்களை A to Z வந்து தெளிவாக வந்து நீங்கள் தெரிஞ்சு பயனடைங்க. இப்போ அடுத்தது தைத்துளை கரணம் நல்லாயிருக்கு, நாங்கள் வேறு எதாவது பண்ணலாமா அப்படின்னு வந்து பார்க்கும்போது குறிப்பாக நீங்கள் உங்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா உண்டியல் வந்து கண்டிப்பாக இருக்கணும். உண்டியல் வந்து கண்டிப்பாக வந்து வச்சுருக்கணும். பூஜை அறையிலையோ அல்லது வந்து உங்களுடைய டேபிள்லேயோ உண்டியல் என்பது கண்டிப்பாக வந்து இருக்கணும். அதில் வந்து ஒரு சேமிப்பு என்பது டெய்லியும் வந்து 1 ரூபாயோ 10 ரூபாயோ 1000 ரூபாயோ 500 ரூபாயோ ஏதோ ஒரு தொகையை வந்து நீங்கள் வந்து ரெகுலராக வந்து உண்டியலில் வந்து சேமிச்சுட்டே வாங்க. அது சேர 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 வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய லாக்கரில் இருக்கிற சேமிப்பும் வந்து நிச்சயம் உயரும்னு சொல்லலாம்.
அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்க வெள்ளி வைரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக வந்து இருக்கணும். வெளியில் வந்து ஒரு பிரேஸ்லெட்டோ, ஒரு மோதிரமோ, ஒரு செயினோ, ஏதோ ஒரு வெள்ளி, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கொலுசு, அருணா கயிறு, ஏதாவது ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளியை வந்து நீங்கள் வந்து பயன்படுத்துங்க, ரொம்ப வந்து நல்லது. வைரம் கண்டிப்பாக வந்து உங்கள்கிட்ட இருக்கணும். அது வந்து விலை உயர்ந்த வைரமாக இருந்தாலும் சரி, விலை மலிவான விலை வைரமாக இருந்தாலும் சரி, சின்னது பெருசாக அதெல்லாம் வந்து கணக்கு பார்க்காதீங்க. உங்களுடைய தகுதிக்கு உங்களால் என்ன முடியுமோ அதை கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆண் யானைகள். சரிங்களா? ஆண் யானைகள் இருக்காங்க இல்லையா, அந்த ஆண் யானைகளை வந்து அடிக்கடி வந்து மீட் பண்ணணும். ஆண் யானைகளை வந்து மீட் பண்ணி அதுக்கு வந்து உணவு கொடுத்து அதனிடம் வந்து ஆசீர்வாதம் வாங்குறது, அந்த பாகனுக்கு வந்து நம்ம வந்து முடிந்த உதவிகளை வந்து பண்ணுறது, அதெல்லாம் நீங்கள் ரெகுலராக வச்சு இல்லையா அந்த ஆண் யானையினுடைய முடியை வந்து வாங்கி அதில் வந்து ஒரு மோதிரம் போடுங்க, சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகும் நமக்கு. யானை முடி மோதிரம் ஒன்று போட்டீங்க அப்படின்னாலும் அதிகப்படியான நற்பலன்களை வந்து நீங்கள் வந்து அனுபவிக்க முடியும். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நெல்லி மரம் கண்டிப்பாக வந்து உங்கள் வீட்டிலலாம் நெல்லி மரம் இருக்கணும். அது ஹைப்ரிட்டாக இருந்தாலும் சரி, நாட்டு மரமாக இருந்தாலும் சரி, ஒரு மரம் வந்து இருந்தது அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெல்லிக்காய், நெல்லிச்சாறு அது மட்டும் கிடையாதுங்க, அந்த நெல்லி இலையை எடுத்து நீங்கள் வந்து பணம் வைக்கிற இடங்கள்லாம் வந்து பயன்படுத்துங்க. உங்களுடைய பர்ஸை மணி பர்ஸில் வாங்கி பாருங்கள், செம்ம ரிசல்ட் கிடைக்கும். சரியா? இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா மரக்கடை, மரங்கள் அறுக்கக்கூடிய இடங்கள், மரக்கடை, மரங்களை விற்பனை செய்யக்கூடிய மரக்கடை, இந்த மாதிரி இடங்களுக்கு நீங்கள் அடிக்கடி வந்து போயிட்டு வரணும். அந்த மாதிரி போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய கரணம் வந்து சூப்பராக வந்து ஆக்டிவேட் ஆகும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தலைக்கு வந்து ஷாம்பு தேய்ச்சி குளிக்காதீங்க, சீவக்காய் தேய்ச்சி குளிங்க. சீவக்காய்க்கும் தைத்திலை கரணத்துக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு என்பது உண்டு. ஸோ அதனால் சீவக்காய் வந்து தேய்ச்சி குளிங்க, அதை ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சேஷ்டாதேவினே சுற்றிட்டு இருக்காதீங்க. ஆக்சுவலாக வந்து உங்களுடைய கரணநாதன் சுக்கிரன் ரொம்ப ஒரு மோசமான நிலையில் இருந்தால் தான் சேஷ்டாதேவி வழிபாடு என்பது வந்து சிறப்பு. அதே வந்து கரணநாதன் ஒரு யோக நட்சத்திரத்தில், உபயோக நட்சத்திரத்தில் அல்லது குருவோடைய நட்சத்திரத்தில் இந்த மாதிரிலாம் உட்காந்து அதிகப்படியான யோக பலனை தரக்கூடிய நிலையில் வந்து இருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா டைரெக்டாக வந்து அஷ்டலட்சுமிகளுடைய வழிபாடை வந்து எடுத்துக்கலாம். அப்படி எடுக்கும்போதே வந்து நல்ல ஒரு மாற்றம் வந்து கிடைக்கும். அப்போ யார் அஷ்டலட்சுமிகள் வழிபாடு எடுக்கணும், யார் வந்து ஸ்ரீரங்கம் போகணும், யார் வந்து இப்போ வந்து லட்சுமி புரீஸ்வரர் வழிபாடு பண்ணணும், யார் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா சேஷ்டாதேவி வழிபாடு எடுக்கணும், இதெல்லாம் எப்போ எடுக்கணும், அதெல்லாம் நம்ம வந்து கிளியராக அந்த ஸ்ட்ரக்சர் எல்லாம் தெரிஞ்சதால் தான் நம்ம வந்து அதில் வந்து முத்தெடுக்க முடியும், ஜெயிக்க முடியும்னு சொல்லலாம். சரியா? அதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க இந்த தைத்துளை கரணத்துக்கு உண்டான உணவுகள் வந்து சில இருக்குது. இப்போ நெல்லி இப்போ பார்த்தோம், எலுமிச்சப்பழம், அதே போல் மஷ்ரூம், காளான், மொச்சக்கொட்டை, அவரைக்கொட்டை, சிவப்பு பீன்ஸு, கருப்பு பீன்ஸு, சோயா பீன்ஸு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க ஏலக்காய், தேன், இந்த மாதிரி உணவுகளை வந்து நீங்கள் வந்து அதிகம் வந்து பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தும் போதும் உங்களுடைய கரணம் வந்து சூப்பராக வந்து ஆக்டிவேட் ஆகும். அதே போல் பார்வதி ஆண்டாள் அந்த மாதிரி வழிபாட்டையும் எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் இந்த பார்வதி ஆண்டாள் வழிபாட்டை எடுக்கும்போது உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரன் மட்டும் நல்லா இருந்தால் பத்தாது, சந்திரனும் நல்லா இருக்கணும், அதையும் பார்த்துக்குவாங்க. அது நல்லா இருந்தால் தான் நம்ம வந்து அடுத்து வந்து எடுக்கணும். இப்போ கரணநாதன் நல்லா இருக்கார் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ இந்த லட்சுமி, சரஸ்வதி, திருமகள், ஐஸ்வர்யா, வைஷ்ணவி, நாராயணி, பார்க்கவி, ஜலஜா, மாதவி, சுஜாதா, ஸ்ரேயா, தைரியலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, இந்த மாதிரி லட்சுமி பெயர்களை உடைய நபர்களை வந்து உங்கள் கூட வந்து வச்சுக்கலாம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களிடம் வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கும் போது, ஏதோ ஒரு நல்ல காரியங்கள் வந்து ஏதோ ஒரு செயல் செய்யும் போது கூட வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெற்றிகள் வந்து டக்கு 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 டக்குன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து புரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதான் வந்து அதனுடைய சுட்சமம். ரைட்டா? அப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு நல்லா புரிஞ்சுக்கணும். ஒன்று வந்து வீடியோ திரும்ப திரும்ப பார்த்து புரிஞ்சுக்கோங்க. நிறைய பழைய வீடியோலையும் நிறைய இதை பற்றி பேசியிருப்பேன். நீங்கள் வந்து திதியோகரணம் அப்படின்னு போட்டிங்கன்னாவே என்னுடைய வீடியோஸ் வந்து நிறைய வரும். ஜோதிட ரகசியங்கள் குறிப்பாக நிறைய வீடியோஸ் வந்து கொடுத்துருக்கேன். அடுத்தது வந்து என்னென்னா 1200 ரூபா. இன்றைக்கி வந்து 1200 ரூபாங்கிறது ஜாதகம் பார்க்க வாங்கக்கூடிய ஒரு கட்டணம், கன்சல்டிங் ஃபீஸ். நான் கம்மியாக தான் வாங்கிட்டு இருக்கேன். 1200ங்கிறது ஒரு கன்சல்டிங் ஃபீஸ். அந்த தொகையை வந்து கொடுத்துட்டு ஒரு 10 நாள் வகுப்பில் வந்து கலந்துட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா போட்டு கிளி கிளி கிளின்னு பிரித்து மேய்வேன். நல்லா அப்படியே அக்கு வேற ஆணி வேற, இதுதான் திதி, இப்படி தான் யோகம், இதுதான் கரணம், இதுதான் யோகி, இதுதான் அவயோகி, இதுதான் கரணம், அடுத்து வந்து இதுதான் முடக்கு, இதுதான் வைநாசிகம் போட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தனித்தனியாக தனித்தனியாக அக்கு வேற ஆணி வேற. நீங்கள் வந்து என்னாதான் வந்து அறிவில் வந்து குறைந்தவராக இருந்தாலும் நீங்கள் வந்து கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அந்த பாடத்திட்டம் வந்து இருக்கும். நீங்கள் அஸ்ட்ராலஜராக இருக்கணுன்ற தேவையில்லை. மீண்டும் சொல்கிறேன், ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தாவே போதும். அந்த வகுப்பில் வந்து முடிஞ்சளவு வந்து 19ஆம் தேதி நடக்குது இல்லையா, ஜனவரி 19லேருந்து ஆரம்பமாகுது. இதே நம்பர் தான், எனக்கு ஒரே நம்பர் தாங்க, 9384422298. இந்த நம்பரில் வந்து வாட்ஸ்அப் இருக்குது, ஜிபே இருக்குது, ஃபோன்பே இருக்குது, பேடிஎம் இருக்குது, எல்லாமே இதே நம்பர் தான். ஸோ இதில் தொடர்பு கொண்டு வகுப்பில் வந்து பயனடைங்க. இல்லைன்னா ஒரு கன்சல்டிங் எடுத்து நிறைவாக வந்து தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையை வந்து நல்லா வந்து அமைச்சிக்கோங்க. ஓகேவா? இப்போ அடுத்த கரணம்.